நாம் வாங்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா my T V S M P three player stereo. இதில் வந்து பார்த்தீங்கன்னா bluetooth இருக்குது, ஆக்ஸ் கேபிள் இருக்குது, மைக் இருக்குது, காலிங்ஸ் இருக்குது, கால் பண்ணி பேசிக்கலாம். இதில் ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா பீஸ் தான் போகும், செட்டு எதுவும் ப்ராப்ளம் ஆகாது. So one year warranty, one year guarantee, இது மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த செட்டை பற்றி தான் நாம் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எனி டைம் வந்து இது ஆனில் தான் இருக்கும். அதாவது வந்து கிளாக் வந்து இதில் வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கும் எனி டைமும் கிளாக்கு வாட்ச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஆன் ஆகிடும். அதே மாதிரி எப்பயுமே ஆஃப்லேயே தான் இருக்கும். கால் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிட்டு காலிங் மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதே ஆஃப் ஆகிடும், நான் கட் பண்ணுங்கன்னா. ஸோ அந்த மாதிரி சிஸ்டம் இதில் கொடுத்துருக்காங்க. My TVS brand, TVS உடைய பிராண்டு இது. நல்லாயிருக்கும், நல்ல லைஃப் வரும். ஸோ அதுதான் இப்போ நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு வாங்க நாம் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேபிள் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒன்று ப்ளூ வந்து ஆண்டினா, ரெட்டு வந்து பவர் ப்ளஸ்ஸு, எல்லோ வந்து பவர் மைனஸு, பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா எக்மிஷன் கீ. அந்த மாதிரி மூணு கீக்கு மூணு ஒயருமே மூணு இடத்துல கனெக்ட் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். ஸோ அமேசான் வந்து பார்சல் வந்தாச்சு. நாம் வந்து இப்போ ஓப்பன் பண்ண போகிறோம். ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பேக்கிங்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எங்கள் பொண்ணு வந்து சவுண்ட் விட்டுனே இருக்கிறா, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பேக்கிங்லாம் ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக பிராண்டடு நல்ல ஒரு கவரு, அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு கவரு, அது மாதிரி நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதான் my T V S stereo M P three player. So பார்க்குறது நல்லா லுக் அண்ட் லைக்கில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாம் எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க காய்ஸ். ஸோ சீல் கொடுத்துருக்காங்க. அந்த சீலை ஓப்பன் பண்ணிட்டு நாம் இது உள்ளே இருக்கிற ஸ்டீரியோவை ஓப்பன் பண்ணி எடுக்கலாம். ஓகேவா? தேன் சாப்பிட்டனால தொண்டை கரகரப்பாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எம்பி த்ரீ ஸ்டீரியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு நல்லா ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு டீசெண்டான ஒரு கவர் பண்ணியிருக்காங்க. ப்ரொடெக்ஷன், நல்லா ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, பாதுகாப்பு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஃபியூஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பீக்கரு, கீழே வந்து பவர் கேபிள். இதில் எல்லா கீயும் கொடுத்துட்டாங்க.
ஸோ இதில் வந்து accessories, books, guide, strip, remote, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேனுவல் கைடு, அப்புறம் அதை செட் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர், இது வந்து ஸ்பீக்கர் ஒயரு. ஓகேங்களா? இது வந்து ரிமோட்டு, நல்லா இருக்குது ரிமோட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நட்டு கொடுத்துருக்காங்க, வேணால் நீங்கள் போட்டு செட் பண்ணிக்கலாம். இல்லை நட்டு வேணாம் அப்படின்னாங்க அந்த ஹோல்ஸ்லேயே செட் பண்ணிக்கிறதுனால நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய கனெக்டிவிட்டி வந்து இவ்வளோ தான். இதெல்லாம் நம்ம இப்போ ஓரம் கட்டிட்டு நாம் என்ன பண்ணலாம், இப்போ செட்டுக்கு வந்து லைன் கொடுத்துடலாம். ஓகேங்களா? அந்த இடத்துல மட்டும் கவரை கொஞ்சோண்டு ஓப்பன் பண்ணி நாம் என்ன பண்ணலாம், ஸ்பீக்கர் ஒயரையும் பவர் கேபிளையும் ஜாயின் பண்ணிடலாம். பண்ணிடலாமா? அங்கே அந்த கவரை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கேபிளை வச்சு உள்ளே இன்சர்ட் பண்ணால் இன்சர்ட் ஆயிரும். அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு தான் இது. Okay, finish. Next.
இது வந்து ஸ்பீக்கர், இதில் கனெக்ட் பண்ணணும். ஓகேவா? செட்டு கொடுப்போமா? முதல்ல
ಕಪಡ
கப்படா தெரியல.
இப்போ வந்து நாம் லைன் கொடுத்தாச்சு. ஒரு கீ வந்து எக்மிஷன் கீ போட்ட உடனே லைன் வர மாதிரி கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நாம் இதை உள்ளே விட்டு இதையும் உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த செட்டுக்கு வந்து நம்ம லைன் கொடுக்க போகிறோம். ஆன் ஆயிடுச்சு, செட்டு ஆன் ஆயிடுச்சுங்களா? இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் ஆயிடுச்சு. Okay, success. இப்போ வந்து ஸ்பீக்கர் லைன் கொடுத்துருவோம்.
இப்போ வந்து செட்டு ரெடி பண்ணியாச்சு. ஆன் பண்ணி பார்ப்போமா? ஆன் ஆயிடுச்சு. ஜெயிச்சிட்டோம் மாறா. எஃப்எம் வருதா? இப்போ bluetooth கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டுருவோம். ஒரு வழியாக செட்டு ரெடி பண்ணியாச்சு.